ஃபஸ்ட்டு எழுத்து வந்து கொடுத்துருக்காங்கன்னா அலீஃப், அலீஃப் என்ற எழுத்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ப, த, ச, ஜீம், ஹ, ஹ, தால், இதால், ரா, ஜ, சீன், ஷீன், ஸ்வாத், வாத், த்வா, லுவா, ஐன், கைன், ஃப, காஃப், கேஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹ, லாம் அலிஃப், ஹம்சா, யா, வஸ்ஸலாம். இதோடைய மொத்த எழுத்துக்கள் பார்த்துட்டோம். இந்த மொத்த எழுத்துக்களுடைய இன்ஷால்லா ஒவ்வொரு எழுத்தோடைய உச்சரிப்பு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் மொத்த எழுத்தையும் உங்களுக்கு நான் சொல்லி காட்டிட்டேன். இதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்றத இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். கீழே கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது இது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஜேரு ஜபர் பேஷ் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அதை எப்படி சொல்லணுன்றதை இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. இது ஜேரு ஜேர் ஜா யா ரா ஜே.